மலாக்காவில் உணவகத்தில் அல்பாக்கா மற்றும் ஏனைய விலங்குகள் 10,250 ரிங்கேட் அபராதம் மற்றும் 7 நாட்கள் மூட உத்தரவு. Merdeka 118-ல் Maybank சின்னம் இன்னும் அகற்றப்படவில்லை, பொய் தகவலை பரப்பாதீர். பரஸ்பர சம்மதத்துடன் நடைபெறும் சிறார் பாலியல் குற்றங்கள் இரு தரப்பையுமே தண்டிக்க சட்ட திருத்தம் அவசியம், கிளாந்தான் போலீஸ் பரிந்துரை. தஞ்சோங் பிடாரா கடற்கரையில் 8 கிலோ எடையுடன் 2 மீட்டர் நீளமுடைய பாம்பு, பீதியடைந்த சுற்றுலா பயணிகள். சிரம்பானுக்கு அருகே நெடுஞ்சாலையில் தீப்பற்றிய கார், 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நெரிசல். வயது குறைந்தவர்களை உட்படுத்திய பாலியல் குற்றங்கள், குறிப்பாக பரஸ்பர இணக்கத்தில் நடைபெறும் சம்பவங்கள் தொடர்பான சட்டத்தை திருத்த வேண்டும். கிளாந்தான் மாநில போலீஸ் தலைவர் டத்து முகமது யூசுப் மமாட் அவ்வாறு பரிந்துரைத்துள்ளார். கிளாந்தானில் பதிவான சிறார் பாலியல் சம்பவங்களில் சுமார் 90 விழுக்காடு சம்பவங்கள் இருவரது சம்மதத்துடன் தான் நடந்துள்ளது, வற்புறுத்தலால் அல்ல என்றார் அவர். ஆனால் நடப்பு சட்டங்கள் ஆண்களை மட்டுமே குற்றவாளி என கருதி தண்டிக்கின்றன. உறவுக்கு பெண்களும் உடன்பட்டிருந்தாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் என கருதப்படுகிறார்கள். இந்த ஒரு சார்பு நிலையை மாற்றி இரு தரப்புமே பொறுப்பேற்கும் வகையில் சட்டம் திருத்தப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். அதே சமயம் பெற்றோர், ஆசிரியர்கள், மத நிறுவனங்கள் உள்ளிட்ட தரப்புகள் விழிப்புணர்வு மற்றும் கண்காணிப்பு வழியாக இந்த சிறார் பாலியல் சம்பவங்களை தடுப்பதில் பங்காற்ற பங்கெடுக்க வேண்டும் என்றார் அவர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலேயன் பேங்கிங் பெர்ஹாட் Maybank தனது பெயர் Merdeka 118 கட்டிடத்தில் இருந்து அகற்றப்பட்டது என்ற தகவலை முற்றிலும் பொய்யானது என்று கூறி தெளிவுபடுத்தியுள்ளது. இந்நிலையில் மே பகுதி மட்டுமே தற்போது பொருத்தப்பட்டுள்ளது என்றும் பேங்க் என்ற சொல் இன்னும் நிறுவப்படவில்லை என்றும் அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் Maybank விளக்கமளித்தது. சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட படங்கள் மற்றும் காணொலிகளில் வங்கியின் சின்னம் அகற்றப்பட்டதை போன்று காணப்பட்டதால் வலைத்தளவாசிகள் மத்தியில் கடும் விவாதங்களை ஏற்படுத்தின. சிலர் இதை வர்த்தகமயமாக்கல் என கண்டனம் தெரிவித்ததை தொடர்ந்து மேலும் சிலர் Maybank பெயர் நிறுவப்படாததால் கட்டிடத்தின் அடையாளமும் முக்கியத்துவமும் பாதிக்கப்படாது என்றும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக ஜலான் துன்பேரா பகுதியில் உள்ள மனாரா Maybank தலைமையகத்தில் இருந்து Merdeka 118க்கு வங்கி தலைமையகம் மாற்றப்பட உள்ளதாகவும் 21 ஆண்டுகள் வரை வாடகை ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
வடக்கு தெற்கு நெடுஞ்சாலையில் சிரம்பானுக்கு அருகே 276.5வது கிலோமீட்டரில் ஒரு கார் தீப்பிடித்து எரிந்ததால் கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இரவு மணி 9:50 மணியளவில் நடந்த இந்த சம்பவம் போக்குவரத்து கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. வாகனங்கள் மெதுவாக சென்றதால் நெடுஞ்சாலையில் ஒரு வெள்ளை கார் தீப்பிடித்து எரிவதை முகநூலில் பகிரப்பட்ட காணொலியில் காண முடிந்தது. பண்டார்பாரு நீலாய் முதல் பண்டார்பாரு ஏன்ஸ்டேல் வரையிலான பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டதாக மலேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்தது. தீயணைப்பு பணிகளை அனுமதிக்க அவசர மற்றும் இடது பாதைகள் தற்காலிகமாக மூடப்பட்டன. ஒரு தீயணைப்பு வண்டி, நெடுஞ்சாலை ரோந்து வாகனம் மற்றும் அவசர கால மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைவாக அனுப்பப்பட்டு தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்பதோடு தீ விபத்துக்கான காரணத்தை அதிகாரிகள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. வாகன ஓட்டிகள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த விபத்தில் சிக்கிக் கொண்டனர். வைரலான இந்த வீடியோவில் சமூக ஊடக பயனர்கள் தங்களது அதிர்ச்சியையும் நிம்மதியையும் வெளிப்படுத்தினர்.
GM Indians வழங்கும் Negeri Sembilan Global Mega Deepavali Expo 24 28 September வரை Seremban Prima, Seremban opposite KTM station சிரம்பானில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கின்றது. தீபாவளிக்கான அனைத்தும் ஒரே இடத்தில். பலகாரங்கள், decoration items, Punjabi suits, saris, சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில் ஷாப்பிங் செய்யலாம். ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100 விதமான உணவுகள் உங்களுக்காக காத்திருக்கு. சிரம்பான் பிரிமா, சிரம்பான், நெகிரி செம்பிலானில் தீபாவளி சேல்.
ஜொகூர் கோத்தா திங்கியில் சுமாங்கார் நீர் சுத்திகரிப்பு நிலைய முச்சந்தியில் இரண்டு கார்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் மாண்டனர். காலை மணி 7:09 அளவில் நிகழ்ந்த அந்த துயர சம்பவத்தில் விபத்துக்குள்ளான ஒரு காரில் இருந்த 47 வயது பெண் ஓட்டுநரும் மற்றொரு காரை ஓட்டிய 37 வயது ஆடவரும் இறந்தனர். அவர்கள் இருவரும் வாகனங்களில் சிக்கிக் கொண்டதால் தீயணைப்பு மீட்பு படை வீரர்கள் சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தி அவர்களை மீட்டனர். எனினும் நிகழ்விடத்திலேயே அவர்கள் மரணமடைந்ததை சுகாதார அமைச்சின் மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இந்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக மாவட்ட போலீஸ் தலைவர் தலைமை சூப்பரிண்டென்டன்ட் யூசுப் ஒத்மான் தெரிவித்தார்.
ஜோர் சிங்கப்பூர் மக்களே, தீபாவளி கொண்டாட்டம் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Level 1 Kulai Johor 24 28 September வரை கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் Johor Global Mega Deepavali Expo. Deepavali shopping செய்ய ஒரே இடம். பாலிவுட் கோலிவுட்டில் இருந்து லேட்டஸ்ட் டிசைன்கள், புத்தம் புதிய கலெக்ஷன்ஸ், ரகம் ரகமாய் பார்க்கவே பரவசமாகும் பூத்கள். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க வகை வகையான சுவையான உணவுகள். தீபாவளி சேல் தொடங்கியாச்சு. The Commune Exhibition Hall Kulai ஜோரில்.
கோல்ஃப் பிரியர்களே, ஒரு நல்ல நோக்கத்திற்காக உங்கள் திறமையை காட்ட தயாராகுங்கள். Vanakkam Malaysia charity golf 2025 வரும் அக்டோபர் 3ஆம் தேதி சுங்கை புலோ கிளப் ரஹ்மான் புத்ரா மலேசியாவில் நடைபெற உள்ளது. டீ ஆஃப் மதியம் 1 மணிக்கு. பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 23. QR கோட்டை ஸ்கேன் செய்து இப்போதே பதிவு செய்யுங்கள். Vanakkam Malaysia charity golf 2025. விருப்பமும் நோக்கமும் ஓரிடம் இணையும் களம். Vanakkam Malaysia, சமூகத்தை ஒன்றிணைக்கிறது.
மலாக்கா கம்போங் ஜாவாவில் வாடிக்கையாளர்களை கவரும் நோக்கில் அல்பாக்கா உட்பட 23 விலங்குகளை வைத்திருந்த உணவகத்திற்கு ஊராட்சி மன்ற MBMB அதிகாரிகள் 10,250 ரிங்கேட் அபராதம் விதித்து 7 நாட்கள் உணவகத்தை மூட உத்தரவு பிறப்பித்துள்ளனர். உரிமையாளர் அனுமதியின்றி விலங்குகளை உணவகத்தில் வைத்திருந்தது உரிம நிபந்தனைகளுக்கு முரண்பட்டது என்றும் உணவகத்தை விலங்குகள் சாலை போன்று மாற்றியிருப்பது தண்டிக்கத்தக்க ஒன்று என்று ஊராட்சி மன்ற தலைவர் டத்தோ ஷாடான் ஒத்மான் தெரிவித்தார். இத்தகைய யோசனை சுவாரஸ்யமாக இருந்தாலும் விலங்குகளின் இயற்கை நலனை கருத்தில் கொண்டு தெளிவான வழிகாட்டி அவசியம் என மாநில துணை ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ முகமது நூர் ஹெல்மி குறிப்பிட்டார். இந்நிலையில் இக்குற்றம் பொழுதுபோக்கு மற்றும் மகிழ்ச்சி நிலைய சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டு மேல் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சுங்கைப்புத்தானியில் பாயானாகு அடுக்குமாடி குடியிருப்பில் ஆடவர் ஒருவரை கத்தியால் வெட்டியதை தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சந்தேக பேர்வழியின் தந்தையை போலீசார் தடுத்து வைத்துள்ளனர். நேற்று சந்தேக பேர்வழி கைது செய்யப்பட்ட பின்னர் அவனது தந்தையான 50 வயது நபர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கொலமுடா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஹன்யான் ரம்லான் தெரிவித்தார். இந்த சம்பவத்திற்கு போதைப் பொருள் அல்லது குண்டர் கும்பல் தகராறு காரணம் அல்ல என கூறப்பட்டது. அந்த 2 சந்தேக பேர்வழிகளும் விசாரணைக்கு உதவும் பொருட்டு தண்டனை சட்டத்தின் 326வது விதியின் கீழ் இன்று முதல் 5 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று மாலை மணி 3 அளவில் தனது சகோதரருக்காக அந்த நபர் காத்திருந்த போது 20 வயதுடைய சந்தேக பேர்வழி தாக்கியுள்ளான். இதனால் காயமடைந்த அந்த நபர் தற்போது சுல்தான் அப்துல் ஹலீம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டது.
நேற்று மதியம் மலாக்கா தஞ்சோங் பிடாரா கடலில் 8 கிலோ எடையுடன் 2 மீட்டர் நீளமுடைய பாம்பு தோன்றியதால் கடற்கரையில் இருந்த சுற்றுலா பயணிகள் பீதியடைந்தனர். கடலில் நீந்திக் கொண்டிருந்தவர்கள் அருகில் பாம்பை கண்டதால் அதிர்ச்சி அடைந்து உடனே மலேசிய குடிமை பாதுகாப்பு படைக்கு தகவல் தெரிவித்தனர். இரு அதிகாரிகள் சுமார் 30 நிமிட முயற்சிக்கு பிறகு பாம்பை உடனடியாக பிடித்தனர் என்றும், இதுபோன்ற பாம்புகள் கடலில் தோன்றுவது இதுவே முதல் முறை என்று அதிகாரிகள் கூறினர். பாம்பு அருகிலுள்ள ஆற்றங்கரை செடிகளில் இருந்து உணவுக்காக வெளியே வந்திருக்கலாம் என நம்பப்படுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டனர்.